ஸ்கூட்ரை பார்த்தா ஸ்கூட்ருன்னு தெரியும் இது போகாது அது எல்லாருக்கும் தெரியும் அட்லீஸ்ட் காருக்கு டயர் மாத்தவா தெரியணும்ல ஓ நீ அப்படி வரையா நான் ஒரு கேள்வி கேட்கறேன் அதுக்கு பதில் சொல்லு என்ன கார் டயர் மாத்தணும்னா முதல்ல என்ன பண்ணும் இது தெரியாதா ஜாக்கு கொடுத்து கார் தூக்கணும் உன்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க ஏ கார் டயர் மாத்தணும்னா முதல்ல நாலு சக்கரத்து கல்லு கட்டணும்டா அப்பதான் வண்டி உருளாது டயர் மாத்துறது தொழிலு கல் கட்டுறது அடிப்படை தொழில் தெரிஞ்சதால் நீ தொழிலாளி

நீ வேற ஸ்கூட்டர் இருக்குடி முத முதல்ல ரிப்பேருக்கு ஸ்கூட்டர் வந்திருக்கு உங்க அண்ணா அதை பிரிச்சு போடுறதுக்கு முந்தையே சுத்திடுவோம் அப்புறம் எப்படி இருக்குமோ போய் எடு எதுக்கு தலைகில தொங்க விட்டீங்க தலைகில தொங்க விட்டாதான் எல்லா விஷயமும் கிளீனா தெரியுது என்னங்க என்னங்க நம்ம பிள்ளைக்கு முத முதல்ல ரிப்பேருக்குன்னு ஸ்கூட்டர் வந்திருக்கு நீங்க தான் என்ன பிடிக்காம சக்காலத்தை எடுத்துக்கிட்டு ஒரே அடியா ஓடி போயிட்டீங்க நம்ம புள்ளையாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க ஒரே ஒடியா எனக்கு ஒரு வெள்ளி கொலசி சும்மா இருடி என் புள்ள மத முதல்ல சம்பாதிக்கிற காசுல நான் ஒரு லட்டு கம்மல் வாங்கி போட்டுக்கறேன்னு வேண்டி இருக்கேன் வேண்டிடு முதல்ல லட்டு வாங்க முடியுதான்னு பாருமா ஏன்டா ரிப்பேர் பண்றேன் அந்த பூசியா காசு வருதா பாரு என்ன இப்படி சொல்ற ஹஹ இத முச்சံதியல உடைச்சி வேஸ்ட் பண்ண இதுதான் நம்ம வீட்ல இன்னைக்கு கூட் பொரியல் சாம்பார் எல்லாம் அப்பா வண்டி अर्जेंटா வரணும் சொன்னா பாලේ சாமானெல்லாம் போட்டு வகானக்றியா எடக்கி போறதலாம் அப்புறமா வைக்க கூடாது எங்க வண்டி இதாங்க உங்க வண்டி

கடைசியா நான் ஜாயின் பண்றேன் அவளை போய் நீ கூப்பிடு பாருங்க வண்டி ரெடி ஆச்சு ஏண்டா உன்னெல்லாம் என் சிஷியன் சொல்லுவேன் எனக்கு சக்கமா இருக்கட்டேன் வண்டி முழுக்க தான் நான் ரிப்பேர் பண்றேன் ஒரு சின்ன ஒயர் இதை கூட உனக்கு கணக்கு கொடுத்துடல என்னைக்கு நீ எல்லாம் மெக்கானிக்கா போறியோ மேடம் வண்டி ரெடி எதுக்கும் வண்டிய நீங்க கொடுத்த ஓட்டி காட்டுங்களேன் இன்னும் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரல எங்கடா சாவி? முன்னாடி ஓ கரெக்ட் இதுக்கு முன்னாடிதான் இல்ல ஏண்டா எதிரா மாத்தி கனெக்ஷன் கொடுத்தேன் அது வந்து ஒயர் நீங்க நான் சொன்ன ஒயர் நீ மாத்தி கொடுத்துட்டியா சரி பண்ணு நான் அதுக்குள்ள மேடத்துக்கு பில் ரெடி பண்றேன் பணம் எப்ப கொடுக்கணும் இப்படி நீங்க கேட்கும் போதே தெரியுது உங்ககிட்ட பணம் இல்லைன்னு உங்களுக்கு எப்ப விருப்பமோ அப்ப கொடுங்க எனக்கு சம்மதம் தான்

அன்புள்ள மேரிக்கு நெருதுக்கு பதிலா அன்புள்ள மாரிக்கு நெருதி இருக்கீங்களே ஐயோ அப்புறம் ஆம்பளை கிட்ட இருந்து பதிலா போதுரா இதெல்லாம் வாணா தலைவர அன்புள்ள இவளேன்னு எழுதுங்க கரெக்ட் அதான் பெட்டர் நாளைக்கு அதான் அடிதடி பிரச்சனை வந்தாலும் நான் இல்ல நைட்ட நைவு இல்லாம பாரு அன்புள்ள இவளே வாடற குடுங்க நான் கொண்டு போய் கொடுத்து தரேன் நீ போறியா சீதையை பார்க்க அனுமான் தான் சிலோனே எரிஞ்சு போச்சு இதை யார்கிட்ட கொடுக்கிறதுன்னா اناแน சின்ன கொடுங்கனே اناแน சின்ன கொடுங்கனே வா அங்க ஒரு அக்கா கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு உட்கார்ந்திருக்கல அது கையில இந்த லெட்டர் கொண்டு கொடுத்து வா அதுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க

உனக்கு ஒண்ணு தெரியுமா என்ன இந்த கண்ணாடிய பொட்டா ரொம்ப ஜில்லன்னு இருக்கு நீந்தி அதுல என்ன ஏர் கண்டிஷனர் இருக்கு ஓட்டுதான் பாரு கொண்ணு ஆமா மேரி நீ சொன்ன மாதிரி ஜில்லன்னு அக்கா, இருக்குன்ன இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு அன்புள்ள இவளை என் மகளுக்கு காதல் கருதாச்சியா என்ன எழுதியிருக்கா அன்புள்ள இவளே என் உயிரே உனக்காக நிலவே மலரே உன்னை பார்த்தால் பசி தீரும் உன்னை நினைத்தாலே இனிக்கும் என் இதய கனி என் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது ஆடு ஆடும் தொடப்ப கட்டப்பட்ட கட்டங்களே சென்றலே என்னை தொடு டாலிங் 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 நீ தென்றல் தொடாத மலர் ஆண் நீ சரி என்று சொன்னால் எனக்கு மனைவி ரெடி நீ இல்லை என்றால் நான் சித்திரம் சாட்டை இல்லாத பம்பரம் கம்மு நாட்டி நான் சொன்ன அவனை செருப்பால் அடிக்கணும்னு என் கேள்விக்கு என்ன பதில் இப்படிக்கு ரசிகன் பாத்தியாடா வேறு கூட போற தைரியம் இல்லாத துப்பு கட்ட முண்டான் முண்டான் இவெல்லாம் ஒரு ஆம்பளை இவனை என்ன செய்யலாம் அவன் யாரையும் கண்டுபிடிச்சு கட்டி வச்சுக்கணும் கைய ஒடிக்கணும் யாரோ யாருக்கோ இப்படி ஏடா கூடமா மாட்டிக்கிட்டான் பாவம் புராணி இதை பண்ணிட்டு என்னங்க நீங்க சொந்த அண்ணா நீங்களே ஆமா அண்ணன் தான் இல்லங்களா இப்போ நல்லா பாருங்க அன்புள்ள இவ்வளவு எழுதிருக்கான்

இந்த கல்யாண கண்டிப்பா நடக்காது இப்படி எல்லாம் நான் சொல்லுவேன் நினைக்கிறீங்க நெரிக்கண்ணு நீதான் என் மருமக அப்பா கிட்ட வந்து நீங்களே பொண்ணு கேளுங்க அம்மா எப்படியாவது ஃாதர் கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுமா ஆமா அத்த வாக்கு கொடுத்துட்ட மறவே மாட்டாரு ஏமா பயப்படுறீங்க எங்கடா பயந்த இல்ல வேணாம்னு சொல்லிடுவாரு என் பையனுக்கு என்ன குறைச்சல வந்து ஜாதி

இத என்ன இவ்வளவு அவசரமா வர்றீங்க என்ன સમાચારோ நல்லா இருக்கீங்களா फादर என்ன பாருங்க எப்படி இருக்கேன் நல்லா இருக்கீங்க அந்த வந்த சொல்லுங்க இந்த கல்யாணத்தை பத்தி யாருக்கு எனக்கு தான் உங்களுக்கு இல்லை இல்லை நான் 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 மாరికிட்ட பேசிக்கிறேன் என்ன மாరికிட்ட மேரி உங்க பொண்ணு உங்க உடம்புக்கு என்ன நல்லா தான் இருந்தேன் இப்பதான் ஒரு மாதிரியா இருக்கு சீக்கிரம் போய் டாக்டர் பாருங்க டாக்டர் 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 இன்ஸ்பெக்டர் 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 கௌரி கல்யாண நான் என்னமோ நினைச்சேன் நீ என்னடா பஸ்ட் நைட் ஆதும் புடவைய கட்டிட்டு வந்து நிக்கிறேன் போங்க எனக்கு எனக்குமாதமா ஆசைப்படுவீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்ப நான் என்ன வினோதமா ஆசைப்பட்டேன் கிறிஸ்டின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் பெற்று பெருவாழ் வாழ்க என்னங்க ஆசீர்வாதம் பண்ணுமா ஐயோ உங்க காலையில வேண்டேன்னு நினைச்சிட்டீங்களா

எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குங்க கூச்சமா இருக்கா லைட் ஆ பண்ணிட்டா லைட் பண்ண போறேன் லைட் ஆ பண்ணிட்டேன்